ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்கநேரி தாலுகா திருநெல்வேலி மாவட்டத்தில் அதாவது திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டில் இருந்து மிக அருகாமையில் இருக்கக்கூடிய பருத்திப்பாடு அப்படிம்பாங்க இது மூலக்கரப்பட்டி ரோட்டில் இருக்குதுங்க ரெட்டியார்பட்டி வழியாக முலக்கர்பட்டி ரோட்டில் இருக்குது இது திசைமல்ல திருச்செந்தூர் போடிய ரோட்டு தான் இந்த பஸ் ரோட்டில் இருந்து உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு நானூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் கம்ப்ளீட்டா பிளாட் போட்டிருக்காங்க அந்த இடம் முழுவதும் பாத்தீங்கன்னா பிளாட் போட்டிருக்காங்க பிளாட் போட்டது மட்டுமில்ல அங்கங்கே வீடுகள் கட்டிட்டு இருக்காங்க அது மட்டுமில்ல ஊரோடு சேர்ந்து இருக்குதுங்க ஊரோடு சேர்ந்து தான் இது இருக்குது அதுல இது ஒரு ஏக்கர் வந்து எட்டு சென்ட் வேலை விலைக்காக வந்து ஒரு ஏக்கர் எட்டு சென்ட் இந்த இடத்துல வந்து மதிப்பை பார்த்தீங்கன்னா இப்போ பிரசன்ட் இப்போ இந்த ரேட்டு போயிட்டு இருக்குது வந்து ஒரு எழுபதாயிரம் ரூபா ஒரு சென்ட்டுக்கு எழுபதாயிரம் ரூபா எண்பதாயிரம் ரூபா ஒரு லட்சம் ரூபான்னு போயிட்டு இருக்குது இது நானூறு மீட்டருக்கு உள்ளுக்க இது நம்ம இடம் தாண்டி தான் இந்த வீடு கட்டுக்காங்க அதுக்கு பக்கத்துல ஒரு வீட்டுல குடியிருப்பு இந்த வீடு குடியிருப்பு இப்படி சுற்றிலும் மாறு வீடுகள் இருந்த இடம் இது நீங்க தான் நமக்கு இடம் ஒரு ஏக்கர் எட்டு சென்ட் நல்ல செம்மண் இடம் பாருங்க ரோட்டுக்கு எதுக்கும் மீட்டர் தான் கிளியராக பஸ் போறதுன்னு தெரியும் பார்த்தீங்களா இது நமக்கு பிளாட்டு பாதை இந்த இடத்தினுடைய விலை ஒரு சென்டோட விலை பதினாறாயிரம் ரூபாய் தாண்டி மிக குறைந்த விலை பதினாறாயிரம் ரூபான்னு சொல்லும் போதுங்க இந்த இந்த இடத்துல வந்து நீங்கள் விசாரிங்க ஒரு பிளாட் வந்து வீட்டு மனை வாங்கதா இருந்தால் என்ன விலைன்னு நீங்கள் விசாரிச்சாலே சொல்லுவாங்க வந்து இப்போ எழுபது எண்பது இந்த மாதிரி போயிட்டு இருக்கிறதாக சொல்கிறாங்க இந்த வீடு பக்கத்தில் வீடு இருக்குது பார்த்தீங்களா அந்த வீடுகளில் விசாரிச்ச போது அவங்க சொல்ற சம்பவம் அப்படி இருக்கும்போது இந்த ரேட் வந்து மிக மலிவாக ஒரு ரேட்டு ஏன்னால் பார்ட்டிக்கு ரூபாயினுடைய அவசரம் அதிகமாக உள்ள ஒரு காரணத்தினால உடனடியாக இதுதான் நம்முடைய லேண்ட் அந்த வீடு இருக்கு பிறகு அந்த வீட்டு பகுதி வரைக்கும் உண்டு நம்முடைய லேண்ட் மொத்தம் ஒரு ஏக்கர் எட்டு சென்றுங்க ஒரே கையெழுத்துல முடிஞ்சிடும் உங்களுக்கு தேவையான சொல்லுங்க நல்ல ஒரு இடம் ஆனால் இதுல உங்களுக்கு தெரியும் பிளாட்டுகளுக்கு மத்தியில் இந்த இடம் வாங்குறதுனால இதனுடைய சந்தை அதாவது அரசாங்க மதிப்பு வந்து பிளாட்டரை தான் போடுவாங்க அப்படிங்கும்போது பத்து எழுத்து செலவு நார்மலாட்டும் இப்போ ஒரு ஏக்கருக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு பத்து பதினாயிரம் இருபதாயிரம் இருபத்தஞ்சுல முடியும் வாங்கிக்கலாம் இதுக்கு வந்து நான் இப்பவுமே உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன் சுமாராக குறைந்தது மூன்று லட்சம் ரூபாய் ஆகும் இது நான் உங்களுக்கு இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை நீங்க வந்து கேட்கும்போது கூட சொல்லலாம் ஆனாலும் இதை தெரிஞ்சிட்டா உங்களுக்கு முதல்ல நல்லது அப்படிங்கிற முறைக்கு தான் நான் ஃபர்ஸ்ட்லேயே சொல்லுங்க சுமாராக குறைந்தது மினிமம் மூணு லட்சம் ரூபா இந்த ஒரு ஏக்கரையும் முடிப்பதற்கு உங்களுக்கு பத்திரா செலவு ஆகும் குறைந்தது தான் சொல்லியிருக்கேன் வந்து என்ன எழுத்துக்குறி இருக்குல்லாம் அது வர இருக்கணும்ங்களா ஸோ இது வந்து ஆனால் இடத்தோட மதிப்பு வாங்குறவங்களுக்கு இந்த இடத்த வாங்கி ஒன்று அவங்க வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம் ஆனால் நாலு பக்கம் ஆயிரும் அப்படி இருக்கும்போது இதை பிளாட்டு போட்டிங்கன்னா அந்த நேரம் உங்களுடைய மதிப்பு இப்போ தான் உங்களுக்கு வந்து இதனுடைய விலை வந்து அறுபது எழுபது எண்பது ஒரு லட்சம் வரைக்கும் இருக்குது பக்கத்தில் வீடு இருக்குது லாஸ்ட் எண்டில் வந்து வீடு இருக்கிறத நீங்கள் உங்களுக்கு நான் காணிச்சி ஆனால் இதனுடைய மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா சுற்றிலுமாக வீடு வரும்போது மூணு லட்சம் நாலு லட்சம் ஆகும் ஸோ இது முதலீடு பண்ணுவதற்கும் ஏற்ற ஒரு இடம் ஆக நமக்கு டவர் லைன் வந்து இதுக்குள்ளுக்க போகலை வெளியே தான் போகுது அந்த மங்கம்மா சாலையில் தான் போயிட்டு இருக்குது நமக்கு டவருக்கு சம்பந்தம் இல்லை முதலீட்டுக்கு பெஸ்ட்டுங்க நல்ல ஒரு இடம் தேவையானால் கால் பண்ணுங்க ஓகே தேங்க்யூ